இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகளுடைய செய்திகளை பார்க்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வெலிகம பிரதேச சபை அலுவலகத்துக்குள் சூடு, சபையின் தவிசாளர் உயிரிழப்பு. வெலிகம பிரதேச சபை அலுவலகத்தில் நேற்று காலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் வெலிகம பிரதேச சபையின் தலைவருமான லசந்த விக்ரமசேகர உயிரிழந்திருக்கிறார். வெலிகம பிரதேச சபை அலுவலகத்தில் வைத்து துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர்கள் தவிசாளரிடம் கையொப்பம் பெற வந்ததாக கூறி பிரதேச சபை வளாகத்திற்குள் பிரவேசித்தமை தெரிய வந்திருக்கிறது. பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்தவர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மணற்காட்டில் முன்னூறு ஏக்கர் காணி அபகரிப்பு, மக்களால் முறியடிப்பு. வடமராட்சி கிழக்கு மணற்காடு கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் காணி அபகரிக்க முயற்சி நேற்று மணல்காடு கிராம மக்களால் முறி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முற்பகல் பதினோரு மணி அளவில் வாகனம் ஒன்றில் வந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் தனியார் காணிகள் உட்பட அரச காணிகள் மற்றும் சமூக காடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சவுக்கு மரக்காடு உட்பட முன்னூறு ஏக்கர் காணியை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுசரணையுடன் அபகரிப்பதற்கு நில அளவை செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். அங்கு காணி அளவீடு செய்வதனை அவதானித்த கிராம மக்கள் உடனடியாக அவ்விடத்துக்கு சென்று காணியை அளவீடு செய்ய விடாது தடுத்திருக்கிறார்கள். குறித்த சிங்கள மொழி பேசுபவர்கள் மக்களை மிரட்டும் தொனியிலும் செயற்பாட்டு நிலையில் மக்களின் கடும் எதிர்ப்பினால் அங்கிருந்து வெளியேறி வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்கிருந்து மீண்டும் அளவீடு செய்யும் நோக்கில் மணக்காடு நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு தயாராக நின்றதை அறிந்திருந்த அவர்கள் செம்பியன்பற்று பிரதேசத்தில் இருந்து திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த கிராம மக்கள், தமிழ் பலருக்கு குடியிருக்கவே காணிகள் இல்லாத நிலையில் இருக்கிறோம். இந்த நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளரால் இந்த காணிகள் வழங்கப்பட்டன என்பதை நாம் எதிர்க்கிறோம். ஒரு ஒருபோதும் இந்த விடயத்தை அனுமதிக்கப் போவது போவதில்லை என மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. அதே போல மக்கள் பிரதிநிதி சுட்டுக்கொலை, இதுதான் தேசிய பாதுகாப்பா, சபையில் சஜித் பிரேமதாசா கேள்வி என்ற செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் நியூமோனியா காய்ச்சலால் இளம் குடும்பஸ்தர் மரணம் என்ற ஒரு செய்தி. பதின் பிறந்து பதிமூன்று நாட்களேயான ஆண் குழந்தை உயிரிழப்பு, அல்வாய் வடக்கில் துயரம் என்ற செய்தியும். போதை மாத்திரைகளுடன் யாழில் நேற்றும் இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் நேற்று போதை மாத்திரைகள் வியாபாரி ஒருவரும் சந்தேக நபர் ஒருவரும் என இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது அவர்களிடமிருந்து நூற்றி பத்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போதை தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற அந்த செய்தி. கொழும்பிலிருந்து மன்னார் வந்த சொகுசு பஸ் அதிகாலை விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, பத்து பேர் காயம். கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்து மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்ச்சியாக பார்க்கையில் மன்னார் பிரதான வீதியின் வவுனியா பரையானங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியகட்டு பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மேலும் பத்து பேர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக செட்டிக்குளம் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. குறித்த சொகுசு பஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாகவும் தெரிய வருகிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதே போல குறிகட்டுவான் இறங்குதுறையை புனரமைக்க அமைச்சரவை அனுமதி என்ற செய்திகள் ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் நாகை காங்கேசன் பயணிகள் கப்பல் போக்குவரத்து நவம்பர் நிறுத்தப்படும். பருவநிலை மாற்றம் காரணமாக நாகை காங்கேசன்துறை இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நவம்பர் மாதம் நிறுத்தப்படும். மேலும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் என்றும் சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சுந்தர்ராயன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சுந்தர்ராயன் கூறுகையில், சுபம் கப்பல் நிறுவனம் நாகை துறைமுகம் இலங்கையின் காங்கேசன்துறைக்கிடையே சிவகங்கை பயணிகள் கப்பலை இயக்கி வருகிறது. இந்த கப்பலில் கடந்த ஓராண்டில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்திருக்கிறார்கள். நாளுக்கு நாள் பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. புதிய கப்பல் போக்குவரத்து விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்காக புதிய கப்பல் சீனாவிலிருந்து புறப்பட்டிருக்கிறது. அந்த கப்பல் நவம்பர் மாத இறுதிக்குள் நாகை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு பருவமழை சில நாட்களில் தொடங்க உள்ளதால் பருவநிலை மாற்றம் ஏற்படும். இதனால் கடல் சீற்றம் மற்றும் சூறைக்காற்று காரணமாக கப்பல் இயங்குவதில் சிக்கல் உள்ளது. ஆகவே நவம்பர் மாதம் முழுவதும் சிவகங்கை சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்பட மாட்டார். கடந்த முப்பது ஆண்டுகளின் காலநிலை தகவல்களை அடிப்படையாக கொண்டு நிகழாண்டு நவம்பர் மாதத்தை தவிர்த்து டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், கந்த சஷ்டி விரதம் நேற்று ஆரம்பமானது. இதையொட்டி பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்று முருகப்பெருமான் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. நாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக இது நாட்டுக்கு தேவையானதா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் ஒன்றும், அதேபோல தென்கொரிய தூதுவருடன் பிரதமர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சீரற்ற காலநிலையால் இதுவரை பாரதூரமான இடர்கள் இல்லை, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மாகாண சபை தேர்தலை முடிந்தால் நடத்தி காட்டுக, அரசுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சவால். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடாத்துமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுகிறோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கிறார். தவறான விடயத்தை செய்து வருவோர் அதை மாற்றுவதற்கு பின்னடிக்கின்றனர், வடக்கு மாகாண ஆளுநர் கருத்து. தவறான விடயத்தை செய்து வந்தால் அதை தொடர்வதற்கே விரும்புகின்றனர், அதை மாற்றுவதற்கு பின்னடிக்கின்றனர். மாற்றத்தை எல்லோரும் ஒன்றிணைந்தாலே ஏற்படுத்த முடியும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல ஈஸ்டர் தின தாக்குதல் புலனாய்வு அதிகாரி கைதாவதை தடுக்கும் இடைக்கால தடை நீடிப்பு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக முன்னாள் இராணுவ புலனாய்வு அதிகாரி கே எஸ் மத்துமகேவை சட்டமா அதிபரின் ஆலோசனையின்றி கைது செய்வதை தடுக்க பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. கிண்ணியாவில் முப்பது மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகின, மேய்ச்சல் தரை தகராறின் உச்சம்.
கிண்ணியா பிரதேசத்தில் நிலவும் கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இடையேயான நீண்டகால மீட்பு போராட்டத்தின் உச்சகட்டமாக நேற்று முன்தினம் காலை முப்பது மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ள அதிர்ச்சி சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிண்ணியா குரங்குபாச்சான் இரட்டைக்குளம் பகுதியில் வைத்து நேற்று முன்தினம் காலை இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் இது குறித்து கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். முப்பது மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகி இருக்கின்றன. பன்னிரண்டு மாடுகளின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் நான்கு மாடுகளை காணவில்லை எனவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாள்வெட்டுக்கு இலக்கான மாடுகள் கால்நடைகள் பராமரிப்பு நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மூன்று தசாப்தங்களுக்கும் மேலதிகமாக கிண்ணியா பிரதேசத்தில் கால்நடை விவசாயிகளுக்கும் வேளாண்மை விவசாயிகளுக்கும் இடையிலான நிலமீட்பு போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. நீதிமன்ற தீர்ப்பு மற்றும் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ஹெக்டேயர் நிலம் மேய்ச்சல் தரைக்கு உரியது என மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பானது கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரையின்றி பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வந்த கிண்ணியா கால்நடை விவசாயிகளுக்கும் வாழ்வில் விடிவை ஏற்படுத்தியிருப்பதாக அவர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றார்கள். எனினும் இந்த தீர்ப்பை தொடர்ந்து கிண்ணியா மற்றும் குறிஞ்சாக்கேணி கமலநல சேவை நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் தங்களுக்குரிய விவசாய நிலங்களில் பயிர் செய்வதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி தொடர்ந்து விவசாயம் செய்ய அனுமதிக்குமாறு கோரி தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கிணங்க நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட குறித்த பகுதிகளுக்குள் விவசாயிகளை வேளாண்மை செய்ய வேண்டாம் என கமநல சேவை திணைக்களங்களுக்கு கிண்ணியா பிரதேச பிரதேச சபை அலுவலரால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே இந்த குறித்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்ற செய்தியும் தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் பயங்கரவாத சட்ட நீக்கம் குறித்து அக்டோபர் இருபத்தி எட்டில் இறுதி செய்யப்படும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார். புதிய பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இறுதிப்படுத்தப்படும். அக்டோபர் முதல் வாரத்தில் இருந்து இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல பாடப்புத்தகம் அச்சிடும் பணி நிறுத்தப்படவில்லை என்ற செய்தியும், நாட்டில் பல மருந்தகங்களில் பயிற்சி பெறாத ஊழியர்கள் அரச மருந்தாளர் சங்கம் எச்சரிக்கை. நாட்டில் உள்ள பல மருந்தகங்களில் தகுதியற்ற மற்றும் பயிற்சி பெறாத ஊழியர்கள் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் உள்ளிட்ட மருந்துகளை வழங்குவதாக வழங்குவது குறித்து அரச மருந்தாளர் சங்கம் அரசாங்கத்தை எச்சரித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதில் தொடர்கிறது தாமதம். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வரப்பட உள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டம் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நவம்பர் முதல் வாரத்தில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது பதிமூன்று நாள் சிசு கேனியாவால் உயிரிழப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. வெலிகம சபை தவிசாளர் சபைக்குள் சுட்டுக்கொலை, பட்டப்பகலில் நடந்த சம்பவம். மாத்தறை வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர பிரதேச சபைக்குள் தவிசாளர் ஆசனத்தில் வைத்து நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
தவிசாளர் மீது துப்பாக்கி சூடு, நான்கு போலீஸ் குழுக்கள் களத்தில் என்கிறதான செய்தி. மருந்து பற்றாக்குறை உடன் தீர்வு காணுங்கள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நுரையீரல் தொற்றால் ஏழு வயது சிறுமி மரணம். கட்டுப்பாடு இழந்தது பஸ், முருங்கன் இளைஞன் பலி என்கிறதான ஒரு செய்தி. வெலிகம துப்பாக்கி சூடு மிக பாரதூரமான விடயம், எதிர்க்கட்சி தலைவர் கொதிப்பு. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இது பாரதூரமான விடயம், நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு என்ன நடந்துள்ளது என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. போதை மாத்திரையோடு யாழில் இருவர் கைது. வெலிகம சபையின் தவிசாளர் பாதாள உலக தொடர்புள்ளவர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. டிவியை இயக்க முயன்ற மாற்றுத்திறனாளி மின் தாக்கி மரணம். தொலைக்காட்சியை இயங்குவதற்காக வாயால் பிளக்கை பொருத்திய மாற்றுத்திறனாளி ஒருவர் மின்சாரம் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. வன்முறையை தூண்டும் வகையில் பிறந்தநாள் கொண்டாடிய இளைஞர் சுற்றி வளை தேடும் யாழ்ப்பாண போலீசார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை ஒன்று கூட்டி வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்த நாளை கொண்டாடிய இளைஞர் ஒருவரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர் வெற்றிடங்கள் கல்வி அமைச்சர் தகவல். நாடு முழுவதும் மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளில் முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கல்வி, உயர்தரம் மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் வாக்குறுதி மீறப்பட்டது, ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளராக சாம்பசிவம் சுதர்சன் நியமனம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஆசிரியர் இடமாற்றத்துக்கு இடைக்கால தடை உத்தரவு. கிளிநொச்சி வடக்கு வலயத்துக்கு வழங்கப்பட்ட ஆசிரியர் இடமாற்றத்துக்கு நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரியாலை ஸ்ரீ பார்வதி வித்தியாலய ஆசிரியர் ஒருவருக்கு வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தால் கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்துக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. இந்த இடமாற்ற கட்டளைக்கு இடைக்கால தடை விதிக்குமாறு கோரியும் குறித்த இடமாற்றல் கடிதத்தை ரத்து செய்யுமாறு கோரியும் கிளிநொச்சி மேல் நீதிமன்றில் சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரனால் எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஹரக்கட்டாவின் பாதுகாப்பு மாதத்தில் ஒரு கோடி செலவு என்கிறதான செய்தி. சர்வதேச தொழில்நுட்பம் செம்மணிக்கு பெறப்படும் நீதியமைச்சர் தெரிவிப்பு. செம்மணி புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு பெறப்படும், ஏனெனில் உண்மையை கண்டறிவதற்கு இது முக்கியமானது என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. இலங்கையில் பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பதுளை, கொழும்பு, காலி, கண்டி, களுத்துறை, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி. தங்கம் விலை தளர்வு. தொடர்ச்சியாக அதிகரிப்பை பதிவு செய்த தங்கத்தின் விலை நேற்று புதன்கிழமை குறைவடைந்துள்ளது.
ஊடகர் நிமலராஜனின் நினைவேந்தல் நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இறக்குமதி அரிசிக்கு விலை நிர்ணயம். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி வகைகளுக்காக அதிகபட்ச சில்லறை விலைகளை நிர்ணயித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கசிப்புடன் யாழில் ஒருவர் கைது என்கிறதான அந்த செய்தி. கந்த சஷ்டி உற்சவ காலத்தில் நல்லூரில் வீதி தடைகள் என்கிறதான செய்தி. எழுதுமட்டுவாளில் முதியோர் தின விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மருந்து பற்றாக்குறைக்கு உடன் தீர்வு காணுங்கள். அரச மருத்துவமனைகளில் நிலவும் மருந்து பற்றாக்குறைக்கு அரசாங்கம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கோரிக்கை விடுத்துள்ளார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு துஷ்பிரயோகங்கள். நாட்டில் நேற்று முன்தினம் மாத்திரம் ஆறு பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பிலான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். முதற்கட்ட விசாரணைகளின்படி ஐந்து சம்பவங்கள் காதல் உறவுகள் தொடர்பிலும் மற்றது பலவந்தமாகவும் நடந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அனைவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவசர உதவிக்கு அலைபேசி எண். சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படும் சுகாதார அவசர நிலை மற்றும் மருத்துவ உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதற்காக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார அவசர நிலை மற்றும் மருத்துவ தேவைகள் தேவைப்படுபவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு என்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளலாம் என்கிறதான அந்த தகவல் பிரசுரமாக இருக்கின்றது. சுற்றுலாவிகள் கட்டணம் என்கிறதான ஒரு செய்தி, லைசன்ஸ் அதிகரிப்பு என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமாக லோகநாதன் பதவி உயர்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காங்கேசன் துறைமுக அபிவிருத்தியில் இந்தியாவின் நிபந்தனைகள் ஆராய்வு. காங்கேசன் துறை துறைமுகத்தின் அபிவிருத்திக்காக இந்திய அரசு வழங்கும் அறுபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் மானியத்தை அரசாங்கம் இன்னும் இறுதி செய்யவில்லை. கடனிலிருந்து மானியமாக மாற்ற இந்திய அரசு முன்வைத்த நிபந்தனைகள் குறித்து இன்னும் பேச்சுக்கள் நடந்து வருவதாக துறைமுக அமைச்சகம் தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வெள்ளத்தில் மிதக்கும் மரக்கறி சந்தை வியாபாரிகள் பாதிப்பு என்கிறதானது செய்தி. இறுதிப்பக்க செய்திகளில் நைனாதீவில் குருதிக்கொடை. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் ஏற்பட்டுள்ள குருதி தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு நைனாதீவு மத்திய விளையாட்டுக் கழகம் இரண்டாவது தடவையாக நடத்தும் மாபெரும் குருதிக்கொடை முகாம் நிகழ்வு நாளை மறுதினம் சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நைனாதீவு பிரதேச மருத்துவமனையில் இடம்பெற உள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மாத்தறை வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் சுட்டு படுகொலை, கடிதம் ஒன்றில் கையொப்பம் வருவது போன்று பிரவேசித்து துப்பாக்கிச் சூடு. மாத்தறையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர வயது முப்பத்தி எட்டு நேற்று காலை சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற செய்தி வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது.
ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கொல்லப்பட்ட தவிசாளர் பாதாள குழுவுடன் தொடர்புடையவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ச்சியாக பார்க்கையில் குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளினால் குறித்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த துப்பாக்கிச் சூட்டினால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல தேசிய பாதுகாப்பு இதுதானா, வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை தொடர்பில் சபையில் சஜித் கேள்வி என்ற செய்தியும் காணப்படுகிறது. கடமிடப்பட்ட செய்திகளுக்குள் மன்னாரில் விபத்து, இளைஞர் உயிரிழப்பு என்ற செய்தி, மின்சாரம் தாக்கியதில் நாவாந்துறையில் ஒருவர் மரணம், யாழில் பிறந்து பதிமூன்று நாட்களேயான ஆண் சிசு உயிரிழப்பு என்ற செய்தி, நிமோனியா காய்ச்சலால் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, அதேபோல யாழில் மூச்செடுக்க சிரமப்பட்ட ஏழு வயது சிறுமி உயிரிழப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, இரண்டு இளைஞர்கள் கைது. யாழ்ப்பாணம் உளவைச்சந்தி அருகில் உள்ள வீடொன்று நேற்று அதிகாலை போலீசாரால் அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. குறித்த வீட்டில் வதியும் இளைஞனால் தனது பிறந்த தினத்தை முன்னிட்டு பெருமளவான இளைஞர்களை ஒன்று கூட்டி பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அதில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது அதிருப்தியை வெளியிட்டிருந்த நிலையில் அது குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பகிரங்கமாக கோரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் பெற்றுக்கொண்ட தேடுதலுக்கு தேடுதல் அனுமதிக்கமைய போலீஸ் அதிரடிப்படையினரின் ஒத்துழைப்புடன் யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இந்த விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த சோதனையின் போதும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் குறித்த வீட்டில் இருக்கவில்லை. எனினும் வீட்டின் வளாகத்தில் இருந்து போலீசார் இரண்டு மோட்டார் சைக்கிளை கைப்பற்றியதுடன் வீட்டில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தரித்து நின்ற இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. தொடர்ச்சியாக பருத்தித்துறை மரக்கறி சந்தை வெள்ளத்தில் மூழ்கியது. கடும் மழை காரணமாக பருத்தித்துறை மரக்கறி சந்தை கட்டிட தொகுதி வெள்ளத்தில் மிதக்கும் நிலை ஏற்பட்டதுடன் வியாபாரிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை ஐயனார் ஆலய வடக்கு வீதியில் பொது வழிபாட்டிற்காக புதிதாக அமைக்கப்பட்ட சிவனின் சன்னிதானத்துக்கும் குடமுழுக்கு வைபவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று புகைப்படம் தாங்கிய தாங்கிய செய்தியாக அந்த செய்தி. அதேபோல கெகல்பத்ர பத்மேயின் ஐம்பது மில்லியன் சொத்துக்கள் பறிமுதல். கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் கெகல்பத்ர பத்மே என்ற பாதாள உலக குற்றவாளியின் ரூபாய் ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. கிண்ணியாவில் நிலத்தகராறு முப்பது மாடுகள் மீது வாழ்வெட்டு என்ற செய்தி. வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் நெதன்யாகுவை கைது செய்வேன் கனடாவின் அறிவிப்பால் அதிருப்தியில் இஸ்ரேல். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணைக்கமைய இஸ்ரேல் பிரதமர் நெஞ்சமின் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்வதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி வெளியிட்ட அறிவிப்பு பேசு பொருளாகி இருக்கிறது என்ற செய்தியும், வாழ்த்து தெரிவித்த நெதன்யாகுக்கு நன்றி தெரிவித்தார் பிரதமர் மோடி என்ற செய்தி.
வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாடிய ட்ரம்ப் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சட்டத்தரணிகள் வைத்தியர்களின் ஸ்டிக்கர்கள் அகற்றப்பட மாட்டாது, சபையில் அமைச்சர் நலிந்த. சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கார் பாஸ் ஸ்டிக்கர்களை அகற்றுவது தொடர்பாக எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலை தலையங்கமாக விடைத்தாள்களை பொறுப்புடன் திருத்துங்கள், பரீட்சை என்பது மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது, அதே போல போட்டி பரீட்சை என்பது அதில் தோற்றியோர்களின் தலைவிதியை மாற்றவல்லது. எனவே பரீட்சை என்பதற்குள் எதிர்கால வாழ்வு தங்கியிருக்கிறது. தவிர பரீட்சைக்காக தயார்படுத்தல் என்பது சாதாரண விடயமல்ல. பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து படிக்கின்ற அந்த தியாகம் என்பது ஒப்பற்றது. அதிலும் எங்கள் நாட்டில் பரீட்சை சுமை என்பது மிகவும் மோசமானது. இந்த சுமையை பத்து வயது பாலகர்கள் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை என்ற பெயரால் சுமக்கின்றார்கள். ஆம், தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பிஞ்சுகளின் மென்மையான மனங்களை கசக்கி பிழிந்து விடுகிறது. பரீட்சை சுமையால் அந்த பிஞ்சு மாணவர்கள் படாத பாடுபடுகிறார்கள். இவர்களோடு சேர்ந்து பெற்றோர்கள் படும் பாடு போதுமென்றாயிற்று. சில வேளைகளில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெற்றோர்களுக்கான பரீட்சை ஒன்று எண்ணும் அளவிற்கு நிலைமை இருக்கிறது. அந்த அளவுக்கு மாணவர்களை கசக்கி புழிந்து அந்த மாணவர்களின் இயல்பான ஆற்றலை, ஆளுமையை, சிந்தனா சக்தியை வெட்டி புதைத்து விடவல்ல இப்பரீட்சையை நிறுத்துவோம் என கூறிய அனுரவின் அரசாங்கத்தாலும் அதனை செய்ய முடியவில்லை என்றாயிற்று. நிலைமை இதுவாக இருக்கையில் அண்மையில் வெளியாகி இருக்கக்கூடிய தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் மீளாய்வு செய்வதற்கு விண்ணப்பித்த மாணவர்களின் முடிவுகள் சில தினங்களுக்கு முன்னர் வெளியாகி இருக்கிறது. இதில் குறிப்பிட்ட சில மாணவர்கள் ஏலவே பெற்ற புள்ளிகளை விட கூடுதலான புள்ளிகளை புள்ளிகள் கிடைக்கப்பெற்று புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்திருக்கிறார்கள். இங்குதான் ஒரு விடயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது பரீட்சை விடைத்தாள்களை பொறுப்பற்ற முறையில் திருத்தப்படுகின்றன. அத்துடன் தரம் ஐந்து மாணவர்களின் புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள்களையும் திருத்துகின்ற தகமை இல்லாதவர்களும் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். மேலும் விடைத்தாள் திருத்தும் பணிகளின் போதும் மேற்பாளர் மேற்பார்வையாளர்களும் தமது கடமையை செம்மையாக ஆற்றவில்லை என்ற உண்மையும் இங்கு புலனாகின்றது. ஆக விடைத்தாள் திருத்துவதற்கான கொடுப்பனவை மட்டும் மையப்படுத்தி விடைத்தாள்களை திருத்தும் பணியில் ஈடுபடுகின்ற அளவில் குறிப்பிட்ட சில ஆசிரியர்களின் மனநிலை வந்துவிட்டது என்பது தெரிய வருகிறது. ஆம், குறித்த மாணவர்கள் மீளாய்வுக்கு விண்ணப்பிக்காது விட்டிருந்தால் அவர்களின் நிலைமை எப்படியாக இருக்கும் என ஒரு கால் சிந்தித்து பாருங்கள். எதற்கும் அப்பால் மீளாய்வுக்கு விண்ணப்பிக்காததால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு இனி எந்த காலத்திலும் நிவாரணம் கிடைக்கப் போவதில்லை. எனவே மதிப்புக்குரிய ஆசிரிய பெருமக்களே, விடைத்தாள்களை ஏனும் சரியாக திருத்தம் செய்யுங்கள். அது உங்களுக்கு கடினமாயின் அதிலிருந்து விலகிவிடுங்கள். பிழையாக திருத்தி மாணவர்களுக்கு துரோகம் இழைத்து அந்த பாவப்பழியை உங்கள் சந்ததிக்கு சேர்த்து விடாதீர்கள் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் இலங்கை மீதான ஜெனீவா தீர்மானம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம், குறிகட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி என்ற செய்தியும், தொடரும் கனமழை அச்சுவேலியில் அதிகபட்ச மழை வீழ்ச்சி பதிவானது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். செவ்வந்தி தப்பி செல்ல உதவிய பிரதான ஆட்கடத்தல்காரன் கிளிநொச்சியில் கைதானார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறை புனரமைப்பிற்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வெளிநாடு அனுப்புவதாக பல லட்சம் கூறி மோசடி, பாதிக்கப்பட்ட நபர் முறைப்பாடு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மகாவலி அதிகார சபையின் பணி நில அபகரிப்பும் காடு அழிப்புமா? ஜனாதிபதியை சந்தித்து கேட்பேன் ரவிகரன். காடழித்தவர்களை பாதுகாப்பது எம்பிபி அரசின் கொள்கையா என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. யாழ் நகரில் உள்ள வீடொன்று நேற்று அதிகாலை முற்றுகை, இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டியதாக குற்றச்சாட்டு. இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் நடந்து கொண்டதாக கூறப்படும் நபர் ஒருவருடைய வீடு நேற்று யாழ்ப்பாணம் போலீஸ் மற்றும் அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் முன்னாள் போலீஸ் அதிகாரிகளுக்கு பங்குள்ளதா? விசாரணைகள் ஆரம்பம். இன நல்லிணக்கத்தை வலுப்படுத்த இலங்கையர் தினம் தேசிய நிகழ்ச்சி டிசம்பரில் ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மன்னார் மதவாச்சி வீதியில் பயணிகள் பேருந்து விபத்து, ஒருவர் பலி. போதை மாத்திரைகளுடன் இரு சந்தேக நபர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி. இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கான நண்டு ஏற்றுமதி நிறுத்தப்படும் அபாயம், வடக்கில் ஏழாயிரம் குடும்பங்களுக்கு நேரடி பாதிப்பு என்கிறதான செய்திகள் தினக்குரல் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நுரையீரலில் கிருமி தொற்று, ஏழு வயது சிறுமி உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் மூச்செடுக்க சிரமப்பட்ட சிறுமி ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். குருநகர் பகுதியைச் சேர்ந்தவரே நகயோவன் ரிகானா என்ற சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி நேற்று முன்தினம் மாலை சுவாசிப்பதற்கு சிரமப்பட்டதனால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவே உயிரிழந்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. விசேட தேவையுடையவர் மின்சாரம் தாக்கி மரணம் என்கின்ற ஏற்கனவே பார்த்த செய்தி. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது போலீஸ் நிலையத்தில் உணவு அறை திறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நைனாதீவு வைத்தியசாலையில் இரத்த தான முகாம். மேய்ச்சல் தலை அதாவது மேய்ச்சல் தரை போராட்ட எதிரொலி முப்பது மாடுகளுக்கு வாழ்வெட்டு, பன்னிரண்டு மாடுகள் கவலைக்கிடம். கிண்ணியா பிரதேசத்தில் நிலவும் கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் வேளாண்மை விவசாயிகளுக்கும் இடையிலான நீண்டகால நிலமீட்பு போராட்டம் நேற்று இடம்பெற்று வரும் நிலையில் நேற்று முன்தினம் காலை முப்பது மாடுகள் வாழ்வெட்டுக்கு இலக்காகியுள்ளனர். கிண்ணியா குரங்கு பாஞ்சார் இரட்டைக்குளம் பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. நுணாவில் தேவாலய வீதியின் புனரமைப்பு பணி ஆரம்பித்து வைப்பு என்கிறதான ஒரு செய்தி. அரசியலில் திடீர் மாற்றம், ஜப்பானின் முதல் பெண் பிரதமராகும் டகாய்ச்சி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. போர் நிறுத்தத்தை மீறியது இஸ்ரேல், காசா மீது மீண்டும் கொடூர தாக்குதல் ஆரம்பம். ஒரே நாளில் மட்டும் நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. டெல் அவிவ் விரைகிறார் அமெரிக்க துணை ஜனாதிபதி என்கிறதான அந்த செய்திகள் பிரசுரமாக இருக்கின்றன. ரஷ்யாவின் எரிவாயு வாயு இறக்குமதி நிறுத்தம் ஒப்புதல் கோரி ஐரோப்பிய யூனியன் என்கிறதான அந்த செய்தி. நெதன்யாகு கனடாவுக்குள் நுழைந்தால் கைது, பிரதமர் மார்க் கார்னி உறுதி.
பாகிஸ்தானில் நிலநடுக்கம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதி சார்கோசி சிறையில் அடைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாடிய டொனால்ட் ட்ரம்ப் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. திடீரென ரத்து செய்யப்பட்ட ட்ரம்ப் புடின் பேச்சுவார்த்தை அறிவித்தது வெள்ளை மாளிகை. மெக்சிகோவில் வெள்ளம் எழுபத்தி ஆறு பேர் பரிதாப மரணம். ஜோ பைடனுக்கு கதிர்வீச்சு சிகிச்சை என்கிறதான செய்திகள் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது புதிய வாகனங்களை பதிவு செய்யும் காலத்தை நீடி நீடியுங்கள், இறக்குமதியாளர் சங்கம் அரசிடம் கோரிக்கை. பிரதமரின் இந்திய விஜயம் வலுவான நன்மதிப்பை கட்டியெழுப்பியுள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மாணவர்களுக்கு பாதணிகள் வழங்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி. போதைப்பொருள் கடத்தல் மேற்கொள்ளும் சகோதரர்கள் கைது செய்து ஆஜர்படுத்துக போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஆசிய விளையாட்டு கடற்கரை கரப்பந்தாட்டம் இலங்கை அணி வெற்றி என்கிறதான செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறிய தர விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.